கண்மணி நில்லு காரணம் சொல்லு ஒரு சிறுகதை. கண்ட இடத்துல கண்ணை அலைய விடாமல் ரோட்டை ஒழுங்காக பார்த்து போடா பொறுக்கி நாயே, இப்படி ஒரு வார்த்தை எதிர்வீட்டு கண்மணியிடமிருந்து தன்னை நோக்கி வரும் என்று நடேசன் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. ஆனால் இன்று நிஜமாகவே நடந்தேறிவிட்டது. இப்பொழுதெல்லாம் அவன் கண்மணியிடம் நிறைய மாறுதல்களை காண்கிறான். சிரிக்க சிரிக்க அவனுடன் பேசுபவள் அவனை கண்டாலே முகத்தை திருப்பிக் கொண்டு போகிறாள். ஜாடை மாடையாக சாடுகின்றாள். இவனது தங்கையிடம் பேசிக்கொண்டே இருப்பவள் இவன் நுழைந்ததுமே அவசரம் அவசரமாக பேச்சை பாதியிலேயே முடித்துக்கொண்டு ஓடிப்போகிறாள். கண்மணி இப்படி நடக்கக்கூடியவள் இல்லை. சிறுவயது முதலே ஒன்றாக பழகியவள்தான். அவனும் அவன் தங்கை நித்யாவும் அவளும் கூடிவிட்டால் அரட்டை கச்சேரி ஓயவே ஓயாது. அந்த அரட்டை பேச்சு சிம்ரனின் நடனத்திலிருந்து ஹரிஹரனின் குரல் வளத்திற்கு தாவி சச்சினின் பேட்டிங், சானியா மிர்சாவின் டென்னிஸ் என்று வளர்ந்து கொண்டே போகும். ஏதோ ஒரு சங்கிலி தொடர்போல ஒன்றுடன் ஒன்று இணைந்து பயணிக்கும் பேச்சு நடேசனின் தாய் பொறுக்க முடியாமல், டேய் நடேசா, அப்படி என்னடா அரட்டை, சோறு தண்ணி கூட சாப்பிடாம, ஏண்டியம்மா கண்மணி உன் வீட்டில் உன்னை தேடவே மாட்டாங்களா, வளவளன்னு பேசி என் பிள்ளைங்களை மடக்கி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கு, அவளை கொஞ்சம் அவுத்து விடேன் என்று குரல் கொடுத்த பின் தான் ஓயும். அப்படிப்பட்ட கண்மணியா இது? இப்போதெல்லாம் அவள் நடேசன் வீட்டுக்கு வருவதே இல்லை. அப்படி வந்தாலும் நடேசன் இருப்பதை தெரிந்து கொண்டால் வாசலோடு விடைபெற்று விடுகின்றாள். என்ன ஆயிற்று இவளுக்கு? ஓர் முறை நடேசனே வழியே சென்று, ஏய் கண்மணி, என்னாச்சு உனக்கு, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற என்றும் கேட்டும் விட்டான். அதற்கு அவள் அவனை நேருக்கு நேர் பார்த்து கண்களில் தீச்சன்னியம் பொங்க, கண்ட நாய்ங்க கூட எனக்கு எதுக்கு பேச்சு என்று தலையை விழுக்கென்று சிலுப்பிக்கொண்டு வேகமாக வெளியேறிவிட்டாள். நடேஸ் நடேஸ் என்று சதா சர்வகாலம் அழைத்த வாய்தான் என்று கண்ட நாய் என்று சொல்கிறது. பிறந்து வளர்ந்தது ஒன்றாக பழகி விளையாடி இதோ இன்று கல்லூரி காலம் வரை ஒன்றாய் பழகிய நட்பு திடீர் என ஏன் கசந்து போனது? நான் அப்படி என்ன தவறு செய்து விட்டேன்? அவள் வாயிலிருந்து இப்படி ஒரு சொல்லா? மனம் உடைந்து போனான் நடேசன். அவன் நினைவும் மனதும் குழம்பி கிடந்தது. அவன் தங்கை நித்யாவே இப்படி திட்டியிருந்தால் கூட ஏற்றுக்கொண்டிருப்பான். ஆனால் கண்மணியின் வாயிலிருந்து இப்படி ஏச்சு வரும் என்பதை அவனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. நான் எப்போது பொறுக்கியானேன்? அப்படி அவள் பார்வையில் அவனை காண்பித்த விஷயம் எது? அதை தெரிந்து கொள்ளாவிட்டால் அவனுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருந்தது. ஃபேன் காற்றில் படுத்து பழகியவர்களுக்கு ஒரு நாள் ஃபேன் ஓடாவிட்டாலும் தூக்கம் வராதாம். அதுபோல மீன் மார்க்கெட்டில் அதன் வாடையோடு தூங்கிய பழகியவர்களுக்கு நல்ல சுத்தமான இடத்தில் தூக்கம் பிடிக்காதாம். அதுபோலவேதான் நடேசனுக்கும் கண்மணியின் நட்பு இல்லாமல் என்னவோ போலிருந்தது.
ஏதோ ஒன்றை இழந்தவன் போலவே நடைபணமாய் மாறி கிடந்தான். இன்று என்ன ஆனாலும் சரி, கண்மணியிடம் நேரடியாக என் மேல என்ன தப்பு, விலகி போக என்ன காரணம் என்று கேட்டுவிட வேண்டியதுதான் என்று மனதில் சொல்லிக்கொண்டவன் கண்மணியின் வீட்டுக்கு தன் ஸ்கூட்டரில் சென்றான். கண்மணியின் வீட்டை அடைந்த நடேசன் வாசலிலேயே கண்மணி இருப்பதை பார்த்து முகமலர்ந்தான். ஒரு சிறு புன்னகையை வீசியபடி, ஹாய் கண்மணி, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்று வண்டியை விட்டு இறங்கவும் கண்மணி அவனை அலட்சியம் செய்யாமல் தலையை விசுக்கென்று திருப்பியபடி பதிலே சொல்லாமல் உள்ளே செல்ல நடேசன் சற்றென்று அவள் கையை பிடித்து இழுத்து, கண்மணி நில்லு, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்றேனல்ல, நீ பாட்டுக்கு போயிட்டா இருந்தா எப்படி என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே அவன் கன்னத்தில் பளீர் என ஒரு அறை விட்டாள் கண்மணி. பொறுக்கி ராஸ்கல், வீட்டுக்கே வந்து கையை பிடிச்சு இழுக்கிறையா, மரியாதையா போயிரு, செருப்பு பிஞ்சிடும். தடித்த சொற்கள் அவள் வாயிலிருந்து விழ நடேசன் கண்களில் கண்ணீர் திரண்டு வெளியே வெடித்தது. கண்மணி பிளீஸ் அவன் கூப்பிட கூட கதவை வெடுக்கென்று சாத்திய கண்மணி உள்ளே சென்று விட்டாள். உள்ளே இருந்து கண்மணியின் அம்மாவின் குரல் கேட்டது. ஏண்டி கண்மணி, நம்ம நடேசன் வந்திருக்கான் போலிருக்கே, உள்ளே கூப்பிடலையா? அது என்ன நம்ம நடேசன், அவன் நமக்கு என்ன உறவா? உன் ஃப்ரெண்டோட அண்ணன் தாண்டி, நீங்கெல்லாம் ஒன்று மண்ணா பழகிட்டு இருந்தீங்களேடி, அதுக்காக கண்ட ராஸ்களையெல்லாம் உள்ளார கூப்பிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்க முடியுமா? ஏண்டி ஏன் இப்படி பேசுற? அந்த பையன் நல்ல பையன் தானே, ஏன் இப்படி பேசுற என்றாள் அம்மா. நீதான் மெச்சிக்கணும் அவன் நல்ல குணத்தை, சரியான ருத்ராட்ச பூனை, இனிமே அவனை பற்றி எதுவுமே கேட்காத, சரியான தெருப்பொறுக்கி. இதற்கு மேல் கேட்க பிடிக்கவில்லை நடேசனுக்கு. வண்டியை எடுத்துக்கொண்டு சித்த பிரமை பிடித்தது போல ஓட்டி கொண்டு வர ஒரு திருப்பத்தில் எதிரே வந்த காரை கவனிக்காது போக கார் அவன் மீது மோதி தூக்கி அடித்தது. நல்ல வேளை அந்த காரில் வந்தவர் நல்ல மனசுக்காரர். காரை நிறுத்திவிட்டு ஓடோடி வந்து அவனை தூக்கி முதலுதவி அளித்து தன் காரிலேயே அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு நடேசனின் தாய்க்கு தகவல் தந்தார். பதறி அடித்து ஓடி வந்த நடேசனின் தாயை சமாதானம் செய்து ஆற்றுப்படுத்தி, ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, காலில் ஒரு சின்ன பிராக்சர் தான், ஆப்ரேஷன் செய்தால் சரியாயிரும், மொத்த செலவையும் நானே செய்திடுறேன், நீங்கள் பயப்பட வேணாம் என்று தைரியம் கொடுத்தார் அந்த கார்காரர். நடேசனுக்கு அடிபட்ட விஷயம் அறிந்த பின்னும் கண்மணி அவனை பார்க்கவே செல்லவில்லை. அந்த பொறுக்கி பயலும் இதுவே வேணும் இன்னமும் வேணும், அந்த கையும் உடையாம போயிருச்சே என்று சாபம் கொடுத்தாள். அப்படி சாபம் கொடுக்கும்படி அப்படி என்ன நடந்து விட்டது? அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் அந்திப்பொழுது. தூர்தர்சனில் மாலையில் அனைவரும் ஒன்று கூடி படம் பார்த்து கொண்டிருந்த போது நடேசனின் வீட்டுக்குள் நுழைந்தாள் கண்மணி. என்ன எல்லாரும் படம் பார்க்கிறீங்களா? இது சுத்த போர் அடிக்கிற படமாச்சே. ஆமாம், நித்யா எங்கே என்று கேட்டால், அவளுக்கு படம் பார்க்க பிடிக்கலையாம், மாடியிலே இருக்கா. அப்படியா, நான் போய் பார்க்கிறேன். விடுவிட விட படியேறினாள் கண்மணி.
நித்யா நித்யா என்று குரல் கொடுத்தபடி மாடி ரூம் கதவை திறந்தால் உள்ளே கும்மிருட்டு. என்னடி நித்யா, லைட் கூட போடாம அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள? கேட்டபடி உள்ளே நுழைய அப்போது ஒரு முரட்டுக்கரம் அவளை பின்னாலிருந்து கட்டி அணைத்து முகத்தில் முத்தமிட முயல அவள் கற்றுக்கொண்டிருந்த கராத்தே தற்காப்பு சமயத்தில் உதவியது. கட்டி அணைத்தவனை உதைத்து தூர தள்ளிவிட்டு அழுதபடி வெளியே ஓடி வந்தாள் கண்மணி. ஏய் கண்மணி, எங்கேடி மாடியிலிருந்து ஓடி வர, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நில்லுடி என்று நித்யா பின் கட்டிலிருந்து குரல் கொடுத்தபடி வர பதிலேதும் சொல்லாமல் ஓடிவிட்டாள் கண்மணி. அந்த இருட்டறையில் தன்னிடம் தகாதவாறு நடந்து கொண்டவன் நடேசன் தான் என்று முடிவு செய்துவிட்டாள் கண்மணி. அப்படி அவள் முடிவு செய்ய காரணம் நடேசன் சதா பயன்படுத்தும் இன்டிமேட் சென்ட் நறுமணம் அவளிடம் தவறாக நடக்க முயன்றவரிடமும் வீசியதுதான். சே, இந்த ஆம்பளை பசங்களை நம்பவே கூடாது, சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் தான் நல்லவங்க, சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் வில்லனா மாறிடறானுங்க. நடேசனும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. இனி அவனோடு பழகவே கூடாது. இந்த விஷயத்தை நித்யாவிடம் மட்டுமல்ல இனி யாரிடமும் கூற வேண்டாம். சொன்னால் பாவம் நித்யா மனசு கஷ்டப்படும், இது தன்னோடைய மறைந்து போகட்டும் என்று முடிவெடுத்தவள் நடேசனோடு பழகுவதை தவிர்த்தாள். என்ன கண்மணி, நடேசனை உனக்கு இப்போ பிடிக்கலைனாலும் ஒன்னா பழகினவங்க, அவ தங்கை உன் கூட படிக்கிறா, போய் பார்க்காட்டி நல்லா இருக்காது, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம், நீ சும்மா கூட வா போதும் என்ற தாயின் வற்புறுத்தலில் மருத்துவமனைக்கு சென்றாள் கண்மணி. அங்கே நடேசன் வயதில் 2 பேர். நடேசன் அறைக்கு முன் சேரில் அமர்ந்து கொண்டிருக்க அதில் ஒருவன் வைத்த கண் வாங்காமல் கண்மணியை முறைத்து பார்த்து கொண்டிருக்க அறைக்குள் நுழைந்தாள் கண்மணி. உள்ளே காலில் கட்டுடன் நடேசன் திரும்பி படுத்து கிடக்க அவன் முகத்தை பார்க்க விரும்பாமல் தாய் உள்ளே நுழைந்ததும், அம்மா நீ பேசிட்டு இதோ வந்திடறேன் என்று வெளியேற கதவை திறக்க முயன்றவள் வெளியே பேச்சில் தன் பெயர் அடிபட அப்படியே நின்றாள். என்னடா முரளி, உள்ளே போனவளை அப்படி வச்சு கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்க, ஆளு செமையா இருக்கு மச்சி, தூரம் இருந்து பார்த்து இந்த சொல்லு விழையே நான் அவன் மேல கையை வச்சுட்டேன்னு தெரியுமா? என்னடா சொல்ற? இந்த லூசு பையன் நடேசன் இருக்கானே, இவன் வீட்டுக்கு போன மாசம் போயிருந்தேன், எல்லாரும் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மாடி ரூமுக்கு அவனோட தங்கையை தேடி இந்த பொண்ணு போச்சு. டிவி பார்த்துக்கிட்டு இருந்த எனக்கு சும்மா இருக்க முடியல. நைசா நழுவி அவ பின்னாடியே சத்தம் போடாம போய் அவளை அப்படியே பின்னாடி இருந்து கட்டி அணைச்சு கிஸ் பண்ண ட்ரை பண்ணேன். ஆனா ஆளு செம உசார் பார்ட்டி, கராத்தா எல்லாம் கத்து வச்சிருக்கா போல, என்னை அடிச்சு கீழே தள்ளிட்டு ஓடிட்டா. ஏண்டா பார்க்கறதோட விடாம இப்படி கையெல்லாம் வைப்பையா? அவ கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா என்ன ஆகியிருக்கும்? இதெல்லாம் ஒரு த்ரில் தான், இதையெல்லாம் பொண்ணுங்க வீட்டில் சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு தைரியம்தான் என்றான். அடப்பாவி, நீதான் இதுக்கெல்லாம் காரணமா? அது தெரியாம ஒரு நல்ல மனசை நோகடிச்சு இப்படி படுக்கையிலே தள்ளிவிட்டேனே, பாவி பயலே, உன்னை விடமாட்டேன்டான்னு விறுவிறு அவனை நோக்கி கண்மணி வரவும் அதே இன்டிமேட் வாசனை. பொறுக்கி பயலே, திருளுக்கு பொண்ணுங்களை கட்டி பிடிப்பியா, இந்த வாங்கிக்க. வேகமாக அவன் முகத்தில் குத்தொன்று விழ அவன் நிலைகுலைந்து போக, என்னம்மா என்னாச்சு என்று கும்பல் கூட, இவனுங்க ரெண்டு பேரும் என்னை மோசமாக கமெண்ட் பண்றானுங்க, அதான் ஒரு அடிவிட்டேன் என்று கண்மணி சொல்லவும் அங்கிருந்தவர்கள் அந்த இரண்டு பேரையும் திட்டி வெளியே அனுப்ப கண்கள் கலங்க மீண்டும் நடேசன் இருந்த அறைக்குள் நுழைந்த கண்மணி, சாரி நடேஷ், என்னை மன்னிச்சிரு, தப்பு என்மேல்தான், உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை நோகடிச்சு உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேன், என்னை மன்னிப்பாயா நடேஷ் என்று குலுங்கி அழ ஆரம்பித்தாள் கண்மணி. நன்றி.